கலியு தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிகவாக நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய் சித்தி விநாயக ஜயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நர்கதியும் தந்தருள்வாய் கணபதி தாளினையை கருத்தினில் வைத்திட்டேன் தீர்த்தனை ரட்சித்திடுவீரே கந்தாச்சரணம்ாச்சரணம்ரவண பவகுசரணம்ரணம் குருகாச்சரணம் குரு பராசரணம் அடைந்திட்டேன் கந்தாச்சரணம் தனித்தானறிந்து நான் தன்மயமாகிடவே ஸ்கந்தகிரி குருலாதா தந்திடுவீர் ஞானமுமே தத்தகிரி குருலாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாயாண்டவனே வந்திடுவீர் அன்புருவாய் குருவாய் வந்தை யாட்கொண்ட குருபரனே அறம்பொருள் இன்பம் வீடு தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி கருட்பதம் வருவாய் தகப்பன் சாமியே என் தங்கிடுவார் சுவாமி பிரணவமதை கண் திறக்க அருள்வாய் உபதேசம் திக்கலாம் என்று திருச்செந்தில் அமர்ந்தோனே ஆறுமுக சுவாமி உன்னை அருஜோதியாய்க்கான அகத்துள்ளே குமரானி அன்புமயமாய் வருவாய் அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமரானி தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரைக் காத்த திருச்செந்தில் நாண்டவனே திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானே திடயான மருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும்பல மகன்றிடுவாய் அடிமுடிய திருப்பரங்கிராக்கிடுமல்ிண்டி சூன்யத்தை பகைவர் சூதுவாதுகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய் எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா எங்கள் முருகா நீ உள்ளாய் வந்தருவாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே அறிவொழியாய் வந்து நீ திருச்செந்தூர் அகனை ஜகத்குரு சிவகுமரா சித்தமலமகிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி தாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குரு குகனாய் வந்திடப்பா குமரகிரிப் பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவேர் பச்சமலை முருகா இச்சையைக் களைந்திடப்பா ஆண்டவனே பாபங்களை போக்கிடப்பா பிராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரோ ஞானவர மெனக்கருள் வீரே முருகா மெய் வீட்டை தந்திடுவேர் வேலவனே மனமாயையை அகற்றிடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவேன் மயிலத்து குருகாதி மனத்தகத்துள் வந்திடுவீர் கஞ்சமலை சித்த குரு கண்ணொழியாய் வந்திடுவீர் குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர் வள்ளிமலை வேல் முருகா வேல் கொண்டு வந்திடுவீர் அடபழனியாண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர் ஏழுமலையாண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மய கத்தி கந்தாயமபயம் போக்கிடுவீர் அசயாத நஞ்சத்தில் அறிவாக நீயருள்வார் அறுபடை குமரா வந்திடுவாய் பணிவதே பணியென்று பணித்தனை நீயனக்கு